வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Ford 3610 tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 1988 மாடலுங்க. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா compressor வந்து ஃபிட் பண்ணியிருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குங்க. 47 HP வரும். மூணாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 50% கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு டூல் பாக்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ரோப், ஜாக்கி, ஏர் பைப் எல்லாமே வந்து தந்துடுறதா சொல்லியிருக்காங்க. வண்டியில் எந்த ஒரு வேலையும் கிடையாதுங்க. மிக தெளிவாக இருக்குது. வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தேனியில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. கம்ப்ரஸரோடு சேர்த்து தாங்க இந்த ரேட் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Ford 3610 tractor கம்ப்ரஸரோடு கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.